Prevention is better than க்யூர்னு சொல்லுவோம். நோய் வருவதற்கு முன்பே நோயை தடுக்கவோ அல்லது நோயை முற்றிலும் தடுக்கவோ நம்மால் ஆன முயற்சிகளை நாம் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. எவ்வாறு நாம் உணவாக தினசரி முறையான வகையில் எடுத்துக்கொள்ளும் போது, ஏன்னா இன்றைக்கு கண் நோய்கள் தவிர்க்க முடியாத நோய்களாக வளர்ந்து வருவதை பார்க்கிறோம். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து அப்படிங்கிற மாதிரி உணவை கொண்டு எவ்வாறு ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி உலர்பழங்களை கொண்டு கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள பாதம் பருப்பு. இந்த பாதம் பருப்பில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் கண்களுடைய வெளிப்புற திசுக்கள்னு சொல்லக்கூடிய வெண் படலம் மற்றும் கரும்படலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு அரணை பலப்படுத்துகிறது அப்படிங்கிறது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது. யாரெல்லாம் ஒரு நாளைக்கு குறைந்தது 5 பாதாம் பருப்புகளை சாப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு கண் தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்பே மிகவும் குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறது ஆராய்ச்சி முடிவுகள். நம்ம ஊரில் இன்னும் பாதாம் பருப்பு சாப்பிடக்கூடிய வழக்கம் மிக குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நிறைய நாடுகளில் நாம் பார்க்கும்போது அமெரிக்கா போன்ற நாடுகள்லையும் யூரோப்லேயும் இன்றைக்கு பாதாம் பருப்பை தினசரி அவசிய உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வழிமுறைகளும் சாதாரண பாலுக்கு பதிலாக வீகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முயற்சியினால பாதாமிலிருந்து எடுக்கக்கூடிய பாலை அவர்கள் உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழிமுறைகளும் இன்றைக்கு நிறைய இடங்கள்ல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் பாதாம் பருப்பு அல்லது பாதாமிலிருந்து எடுக்கக்கூடிய பால் உணவாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய விழித்திரைகள் வெண்படலம் மற்றும் கரும்படலம் ஆரோக்கியம் அடைகிறதுனால தேவையற்று ஏற்படுகின்ற தொற்றுக்களை நாம் முழுமையாக மாற்ற முடியுங்கிறது ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறத பார்க்கிறோம். கண் பார்வையிலும் உடலிலும் இது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாற்றங்கள் என்னங்கிறத இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் என்னோடு பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்கள். இது உணவு சார்ந்த, ஆரோக்கியம் சார்ந்த, நோய் எதிர்ப்பு சார்ந்த, நோய் தடுப்பு சார்ந்த ஒரு சிறப்பு தகவலாக இருக்கிறதுனால இதை உங்களுடைய நண்பர்கள், தோழர்கள் மற்றும் உங்களுடைய சோசியல் மீடியாவில் இந்த வீடியோவை ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்கள். வேறு ஏதேனும் இது சார்ந்த கேள்விகள் இருக்குன்னா என்னோடு பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்கள். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.